நாட்டுக்கோழிகள் வளர்ப்போம். நாட்டுக்கோழிகளை எப்படி வளர்க்குறது, நாட்டுக்கோழிகள் வளர்த்தா நமக்கு எந்த அளவுக்கு அதில் லாபம் சம்பாதிக்கலாம், முதல் முதல்ல ஆரம்பிக்கிறவங்க எப்படி அதை நாட்டுக்கோழிகள் வளர்க்குறது, அதுக்கு எந்த அளவுக்கு இடம் தேவை, அதில் வரக்கூடிய நஷ்டங்களை எப்படி நம்ம ஈடுபட்டுறது அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழிகளால் அதிகமான லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அதை எப்படி நம்ம அந்த லாபத்தை நம்ம கெயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க நம்ம வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழிகள் வளர்க்குறதுனா முதல்ல வந்து நமக்கு சின்ன ஒரு 10 சென்ட் அளவுக்கு ஒரு இடம் வேணும். அதில் வந்து குறைஞ்ச அளவில் நீங்கள் முதல்ல வாங்கி தான் நீங்கள் வந்து கோழியை வளர்க்கணும். ஃபஸ்ட்டு டைம் எடுத்தோன்னே நீங்கள் அதிகமான முறையில் கோழிகள் வாங்கி வளர்க்கக்கூடாது. ஏன்னா முன் அனுபவம் இல்லாமல் இதில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதில் கூட நிறையா வந்து கஷ்டங்கள் ஏற்படும். கஷ்டங்களை விட வந்து உங்களுக்கு இழப்பீடு அதிகமாக இருக்கும், லாஸ் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கம்மியான முறையில் வாங்கி முதல்ல வளர்க்கணும். 10, 15, 20 கோழிகளுக்குள்ளே தான் வாங்கி வளர்க்கணும். அதை நீங்கள் கொஞ்சம் கோழி குஞ்சுகள் தான், ரொம்ப சின்ன சின்ன குஞ்சுகள் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியமான குஞ்சுகள், ஒரு 30 நாள் குஞ்சுகளை வாங்கி தான் நீங்கள் வளர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப சின்ன குஞ்சுகள் வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அது நஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா பிராந்துகள், காக்கா இதெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிடும். அதனால உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் ஏற்படும். அதனால் ஒரு 2 மாதத்து அளவில் உள்ள குஞ்சை நீங்கள் வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய அளவில் அதில் நஷ்டங்கள் ஏற்படாது. கோழி வளர்க்கறதுக்கான ஷெட்டு முறைப்படி நீங்கள் போட்டிருக்கணும். அதாவது கூரை ஷெட்டாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதிக அளவில் வெப்பங்கள் இருந்ததுன்னா கோழிகளுக்கு உஷ்ணங்கள் கொஞ்சம் உஷ்ணம் தாக்குதுனால அதனால் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூரைகள் நீங்கள் போட்டிங்கன்னா அது நல்லது. சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே நீங்கள் வந்து சின்ன நைஸான கம்பிகள் வச்சு நீங்கள் அடைக்கணும். அப்போ தான் பூச்சிகள், பாம்பு, இந்த கீரிப்பிள்ளை இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து கோழிகளை வந்து கடித்து சாப்பிட்ரும், கொன்று போட்டுரும். அதனால் வந்து உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். அதை சுற்றிலும் நல்லா பக்காவாக நீங்கள் கவர் பண்ணி வைக்கணும். 3-4 மாதம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் ஓரளவு பெரிய அளவில் வந்துடும். அதன் பிறகு தீவனங்களும் நமக்கு வந்து கரெக்டான முறையில் நம்ம தீவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தீவனம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கொடுக்கணும். தண்ணிகள் நாங்கள் வைக்கணும். தண்ணிகள் வச்சு தீவனம் கொடுத்துக்கிட்டு வரும்போது தான் கோழியோட குரோத்தானது அதிகமாக இருக்கும். நோய் தாக்குதல் அதிகமாக ஏற்படும். அதாவது வெள்ளை கழிசல் ஏற்படும். வெள்ளை கழிசல் நோய் ஏற்படுறது வந்து எப்படி நம்ம அதை சரி செய்யணும்னா, ஜீரக தண்ணி, ஜீரகத்தை தண்ணியில் போட்டு நம்ம வச்சிடணும். இல்லைன்னா அது பிறகு இந்த குப்பைமேனி இலைகளை நம்ம அரைச்சி தண்ணியில் போடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் தண்ணியில் கலந்து வைக்கலாம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கழிசல் நோயானது கட்டுக்குள் வந்துடும். இந்த வெள்ளைக்கழிசல் நோய் எதுக்காக வருதுன்னா, அதிகமான நெருக்கமான இடங்களில் வந்து கோழிகள் வந்து இடம் பற்றாமல் கம்மியான இடத்துல அதிகமான முறையில் நம்ம வளர்க்கும்போது அந்த தீவனங்கள், அந்த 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 அதோட எச்சங்கள், அது கழியிறது, அந்த இது எல்லாத்தையுமே அது ஒன்றாவே அதிலே இருக்கிறதுனால அதுலேருந்து தான் நோய்கள் கிருமிகள் ஏற்பட்டு அந்த வெள்ளைக்கழிசல் நோயானது உருவாகுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இடங்கள் நிறையா இருந்து கம்மியான முறையில் நீங்கள் வளர்த்து வந்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கழிசல் நோய்கள்லாம் வந்து தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும்.
தீவனங்கள் கரெக்டான முறையில் கொடுக்கணும். தீவனங்கள் எப்படின்னா ஒரு 100 கோழி வளர்த்திங்கன்னா ஒரு 50 கிலோ மூட்டை ஒரு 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 மாதத்துக்கு தேவைப்படும். தீவனத்தை வந்து காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை மத்தியானம் கூட கொடுக்கலாம். தீவனம் கொடுத்து தண்ணியும் வைக்கணும். தீவனங்கள் அதிகம் சாப்பிடும்போது தான் கோழியோட வெயிட்டும் அதிகமாக இருக்கும். கோழி வந்து சீக்கிரத்தில் க்ரோத் ஆகும். இது இல்லாமல் வந்து மற்ற தானியங்கள் கம்பு, கேழ்வரகு இது கொடுக்கலாம். வீட்டில் உள்ள அரிசிகள் கொடுக்கலாம். கீரை வகைகள் நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா கீரை வகைகள் கூட அதிகமாக சாப்பிடும். கீரை வகைகள் அதிகமாக சாப்பிடும்போது கோழி வந்து ஆரோக்கியமான நிலைமையில் வரும். அடிக்கடி நோய்கள் தாக்குதல்லாம் எதுவுமே இருக்காது. கோழிகள் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம அதில் பலன் எதிர்பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. 6 மாதம் வரைக்கும் நம்ம செலவு பண்ணி தீவனங்கள் எல்லாமே நம்ம கொடுத்து பாதுகாப்பான முறையில் கோழிகளை வளர்த்தால் தான் 6 மாதத்துக்கு பிறகு நம்ம நினச்ச மாதிரி அதில் வந்து லாபம் கிடைக்கும். 6 மாதம் பிறகு கோழியோட குரோத்து நல்லாயிருக்கும். பெண் கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா முட்டைகள் விடுறதுக்கான அந்த பருவம் டைமிங் அது வந்துடும். 6 மாதம் பிறகு முட்டைகளும் விடும். கோழிகளில் 2 வகையான கோழிகளுக்கு சிறுவிடை கோழி, பெருவிடை கோழி. சிறுவிடையும் இல்லாமல் பெருவிடையும் இல்லாமல் மீடியமான கோழிகளை வாங்கி நம்ம வளர்க்குறது தான் நமக்கு நல்லது. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துட்டீங்கன்னா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கும். கோழி மட்டும் இல்லைங்க, கோழி முட்டையிலும் அதிக அளவில் லாபம் கிடைக்கும். நாட்டு கோழியோட முட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா 12, 15 ரூபா வரைக்கும் நமக்கு சேல்ஸ் ஆகி விற்பனைக்கு போகுது. அதுவும் சில இடங்களில் கிடைக்க கூட மாட்டேங்குது. அதனால் கோழி முட்டையில் கூட அதிக அளவில் லாபம் கிடைக்கிறதுக்கு நமக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கோழிகள் வந்து ரெண்டு முறையாக நம்ம வளர்க்கலாம். ஒன்று திறந்த வெளியில் வளர்க்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா குடோன் மாதிரி வச்சு ஷெட்டு மாதிரி போட்டு அது உள்ளே நம்ம போட்டு வளர்க்கலாம். 2 முறையில் எப்படி வேணுமானாலும் வளர்த்தாலும் அது வந்து ஒரே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அது க்ரோத் ஆகும். ஷெட்டு போட்டு அதில் அடைச்சி நம்ம கோழி வளர்க்குறது தான் நல்லது. அதுதான் நமக்கு ரொம்ப பாதுகாப்பும் கூட. அதிக அளவில் நஷ்டங்கள் நமக்கு ஏற்படாது. சொந்த இடமா இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு நன்மை தரும். இல்லை மற்றபடி வெளியில் போனதுன்னா அது வந்து பாம்புகள், கீரிப்பிள்ளை இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் கடித்து கோழி நமக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற பிரச்சனைகளும் அதிகமாக வரும். கோழிகள் 2 விதமாக வளர்க்குறாங்க. ஒன்று இறைச்சிக்காக வளர்க்குறாங்க, இன்னொன்று முட்டைக்காக வளர்க்குறாங்க. இரண்டுமே வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு முறையில் தான் நமக்கு இருக்குது. நாட்டுக்கோழிகள் இன்றைய மார்க்கெட் ரேட்டு பார்த்திங்கன்னா பொட்டைக்கோழி பார்த்திங்கன்னா 450லேருந்து 600 வரைக்கும் இருக்குது. சேவக்கோழிகள் வந்து 600 மேலே வரைக்கும் போகுது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு வளர்த்தோம்னா அதிக அளவில் நமக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு. நாட்டுக்கோழிகளில் பார்த்திங்கன்னா அதிக அளவு சத்துக்கள், விட்டமின்ஸு, புரதச்சத்து எல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால தான் நாட்டுக்கோழியோட விலையும் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது மாதிரி நாட்டு முட்டைகள்லையும் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு முட்டைகளை வந்து அதிக அளவு ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து நாட்டுக்கோழி முட்டை கூட விலை அதிகமாக இருக்குது. நாட்டுக்கோழி வந்து தினசரி சாப்பிட்றவங்க, பச்சையாகவே காலையில் வந்து தினசரி குடிக்கிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நாட்டு முட்டைகள் வந்து அதிக அளவில் விரும்பி வாங்குறாங்க. நாட்டுக்கோழிகளை சமையலுக்கு பல வகையாக சமைச்சு சாப்பிட்றாங்க. அது மாதிரி ஹோட்டல்லையும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வெரைட்டி நாட்டுக்கோழிகளை செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து அதிக அளவில் லாபம் இது மூலமாக கிடைக்கிது. ஒரு மாதத்துக்கு நீங்கள் 50 கோழிக்கு மேலே நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா மாதம் வருமானம் வந்து 30,000 ரூபாய் கிட்ட நெருங்கும். அந்த அளவுக்கு வந்து அதில் லாபம் கிடைக்கக்கூடியது. எத்தனையோ படித்த பட்டதாரிகள் படிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போகாமல் இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் வளர்ப்பில் இறங்கி அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கிறாங்க.
கஷ்டப்படாமல் வீட்டில் இருந்தபடியே இதை நீங்கள் வந்து பராமரித்து வந்தீங்கன்னா, கரெக்டான முறையில் பராமரித்து வந்தீங்கன்னா இதில் வந்து அதிக அளவில் லாபம் எடுக்கலாம். இதில் வந்து மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் பண்ணைகள்லாம் வச்சு இதில் வந்து லாபம் எடுக்கிறாங்க. கோழி வளர்ப்பில் நீங்களே முட்டைகளை அடை வச்சு அதிலே நீங்கள் குஞ்சுகளை இறக்கி விடலாம். அதுவும் நம்ம உங்களுக்கு லாபம் தான். முட்டைகளை சேல்ஸ் பண்ணுறது அது இருந்தும் லாபம் தான். கோழிகளை சேல்ஸ் பண்ண எல்லாமே கோழிகளை வந்து லாபகரமான முறையில் தான் இருக்குது. இந்த தொழிலானது பெரிய அளவில் கஷ்டப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் பண்ணி தான் பெரிய அளவில் கொண்டு வரணும். எடுத்தோடனே பெரிய அளவில் செய்யக்கூடாது. இந்த மாதிரி முறையில் நீங்கள் பராமரித்து கோழியை வளர்த்து நீங்கள் அதிக அளவில் லாபம் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முறையில் நீங்கள் செய்யுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவில் கோழி பராமரிப்பை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய தங்களை பொன்னான நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றி. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.